சசிகலாவோட ஆளுங்க அவன். புறம்போக்கு சசிகலாவோட இவங்களாம் சேர்ந்து தாங்க கொன்னுட்டாங்க. இவனும் சேர்ந்தாங்க கொன்னுட்டான், இவனும் சேர்ந்தா கொன்னுட்டான். சொந்த அத்தைய அம்மா மாதிரி பெத்த தாய் மாதிரி இருந்தவங்களை கொன்னுட்டான் அவங்களோட சேர்ந்து பணத்துக்காக.
ஜெயலலிதா மரணித்த 185வது நாள் காலை 9 மணி அளவில் தீபா ஜெயலலிதா வீட்டை ஆக்கிரமிக்கச் செல்கிறார் என்ற செய்தி வெளிவரத் தொடங்கியது. தீபாவின் ஆதரவாளர்களும் காவல்துறையினரும் திரண்டனர். வெளிவந்த செய்தி இப்படி இருக்க, தன் தம்பி தீபக் திட்டமிட்டு போயஸ் தோட்டத்திற்கு அழைத்து வந்ததோடு உள்ளே சென்றதும் தன்னையும் ஊடகத்தினரையும் தாக்கியதாக தெரிவித்தார்.
சசிகலா குடும்பத்தோட சேர்ந்து தினகரனோட சேர்ந்து திட்டமிட்டு தீபக் எங்க ரெண்டு பேரையும் வர வச்சு உள்ள வச்சு ஏதோ பண்ண பார்த்தாங்கங்க. நாங்க கேமராமேன், நான் ஒன்னே சொல்றேன், இன்னைக்கு நாங்க ரெண்டு பேர் தப்பிச்சு வெளியே வந்ததுக்கு காரணமே கேமராமேன் அடிச்சதுதான். ரிபப்ளிக் அவரை அடிக்கலைன்னா நாங்க உள்ளதான் இருந்திருப்போம். உள்ள வச்சு எங்களை அடிச்சிருப்பாங்க.
அதுக்கான காரணம் என்ன மேம்? மேம் காரணம்
காரை எடுத்துட்டு போறாங்க, எங்க காரை எடுத்துட்டு போறாங்க. கார் உள்ள கஞ்சா வச்சு கேஸ் போடுவேன்றாங்க.
மேம், காரணம் என்ன மேம்? மேம், தீபக்கே உங்களை வர வச்சு இந்த பிரச்சனையில மாட்ட வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
சசிகலாவோட ஆளுங்க அவன். அப்புறம் நான் திட்டினா கூட பண்ணுங்க, புறம்போக்கு சசிகலாவோட இவங்களாம் சேர்ந்து தாங்க கொன்னுட்டாங்க. இவனும் சேர்ந்தாங்க கொன்னுட்டான், இவனும் சேர்ந்தா கொன்னுட்டான். சொந்த அத்தைய அம்மா மாதிரி பெத்த தாய் மாதிரி இருந்தவங்களை கொன்னுட்டான் அவங்களோட சேர்ந்து பணத்துக்காக.
மேடம், உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேடம்?
போட்டாங்க, எப்படியோ போட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த ஆட்சியை கலைக்கணுங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சியே கிடையாது, இவங்க ஒரு மனுஷங்களே கிடையாது. சட்டம் வந்து இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், தீபக்கு சேர்த்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். சசிகலா கூட சேர்ந்து ஏமாத்தி கைது போடுறதுக்கு என் சகோதரன் எவ்வளவு நாள் பரவாயில்ல, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது ஒரு ஆட்சி. அது மீடியா எப்படிங்க அடிக்கலாம்? நீங்களாம் மீடியா தான், நானும் மீடியா தாங்க. நான் கூட மீடியால வேலை பார்த்துருக்கேன். என்னோட பேசிக்கே அதுதான். எப்படிங்க அடிக்கலாம் அவரை? அவருக்கு என்ன ஆச்சு? எங்களை வந்து 4 நாளா அரெஸ்ட் பண்றாங்க. போலீஸை வச்சு ஏற்கனவே எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 4 நாளா அரெஸ்ட் பண்றாங்க. என் வீட்டுக்கு வந்து என் ஆபீஸ்க்குலாம் மிரட்டிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி இந்த பேரவை நடத்தலாம்? நீங்க வந்து எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம்? நீங்க யார் தினகரனை பத்தி பேசுங்க? நான் எவனை பத்தி வேணா பேசுவேங்க. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு எனக்கு. எனக்கு இதுக்கு அரசியலே தேவையில்லை. எனக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கு. நான் யாரை பத்தி வேணா பேசுவேன். அதுல ஸ்டார்ட் ஆனதாங்க இது. உள்ள வச்சு எங்களை அடிக்க பார்த்தாங்க. மீடியாவை அடிச்சதுனால வெளியே வந்துட்டேன்.
Deepa ma'am, Deepa ma'am, Monday you said that you gonna meet Prime Minister, ma'am.
I have asked for an appointment because I know that I am under threat. We are all under threat. இவரை கொல்ல பாக்குறாங்கங்க. எப்பவுமே ஷேடோ பண்ணி கொல்ல பாக்குறாங்க. இவர் மேல கேஸ் போட பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க.
What will you say to Prime Minister, ma'am?
Deepak வந்து ராஜான்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். இவங்க வந்து 30 வருஷம் 22 வருஷம் ஃப்ரெண்டு, அவர் கூட படிச்சவங்க, 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து கூட படிச்சவங்க, தெரியாதுன்றான்.
நேற்று டிடிவி தினகரனை கடுமையாக விமர்சித்து தீபா அறிக்கை ஒன்றை வெளியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Arun Manickam, Red Pix News.